என்னோட மைக்ஸ் இதுலேயுமே வராரு பாருங்கள. ஏய் ஏன் ராஜா? ஸோ இதுதான் நான் சொல்கிறேன், அவர் சடனாக உள்ளே வந்தார்ல. Welcome back guys. ஆக்சுவலாக மீண்டும் நான் தான். ஸோ நேற்று நான் சொன்ன மாதிரி பேஷண்ட் ஒருத்தரை போய்ட்டு ஹாஸ்பிட்டலில் சேர்க்கணும்னு சொல்லியிருந்தேன்ல, பேஷண்ட் எடுத்து கிளம்பிட்டேன். பேஷண்ட் வேறு எதுவும் இல்லை, என்னோடய பைக்கு தான். முப்பத்தாறு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு யார் வாழ்க்கையில் வேணால் மறக்க முடியாத ஒரு நாளாக இருக்கலாம். நான் என்னால் மறக்க முடியாது. ஏன் அப்படின்னா அன்றைக்கி தான் முத முதல்ல நான் கீழே விழுந்து உண்டை கட்டி வாங்குறேன் என் பைக்கிலேருந்து. அது ஒரு அழகான காலை நேரம், ஒரு எழுபது எண்பதில் நான் பாட்டுக்கு ஸ்ட்ரைட்டாக க்ரூஸ் பண்ணிட்டு போயிட்டு இருந்தேன். முன்னாடி ஒரு அங்கிள் வந்து ஒரு நாற்பதில் போயிட்டு இருந்தார். சடனாக டக்குன்னு உள்ளே வந்துட்டார். என்ன பண்ணுறதுன்னு தெரில, பிரேக் அடித்தேன். இருந்தாலும் போய் தட்டிட்டேன். தட்டிட்டேன்னா பல்ட்டி தான், சும்மா லேசாக தட்டுறதுல இல்லை, அடித்தா பல்ட்டின்ற மாதிரி அடித்தாச்சு. அன்றைக்கி வண்டிக்கு கொஞ்சம் சேதாரங்கள் ஆச்சு. இருந்தாலும் வண்டியை ரெடி பண்ணேன், பட் கம்ப்ளீட்டாக ரெடி ஆகலை. அப்படி இப்படி போயிட்டே இருந்துச்சு. ஸோ ஃபைனலி இன்றைக்கி அந்த நாள் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி வண்டியோட கண்டிஷன் உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஆக்சுவலாக பின்னாடி இருக்க அந்த ஹெச்எஸ்ஆர்பி பிளேட் பார்த்திங்க அப்படின்னா பிளேட்டுன்னு அப்படியே இருக்குது. பட் அந்த நட்டு போல்டெல்லாம் எப்போவுமே லூஸ் ஆகிட்டு இருக்கிறதுனால பிளேட்டை கழட்டியாச்சு. அண்ட் கொஞ்சம் மட்டியாக தான் இருக்கும் பார்த்தீங்கன்னா. ஏன்னா எனக்கு பெருசாக கழுவுறதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. கழுவணும், என் வண்டி தான், இருந்தாலும் கழுவாமல் இருக்கேன். ஸோ இதான் இருக்கிற பெரிய ஸ்க்ராட்ச் I think so. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு டென்ட்டு மேலே குட்டியாக பெயிண்ட் ஃபேட் ஆயிடுச்சு. இது ஒரு முக்கியமான காரணம் அந்த வண்டி நான் சர்வீஸ் விட்றதுக்கு. அப்புறம் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபோர்க் ஆயில் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இது ஃபோர்க் ஆயில் சீலேருந்து ஆயில் லீக் ஆகிட்டே இருக்குது. இது ஆரம்பத்தில் நான் பார்த்தேன் தான், ஒரு வாட்டி பார்த்துமே திருப்பியும் சரிப்படுற மாதிரி தெரியல. ஒரு சைடு மட்டும் லீக் ஆகிட்டே இருக்கிறதுனால இதையும் ரெடி பண்ணணுன்னு பார்த்தேன். அப்புறம் மூணாவது இருக்க கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஆக்சிலேட்டர் கேபிள். அந்த ஆக்சிலேட்டர் கேபிள் உங்களுக்கு பார்த்தா தெரியும் நினைக்கிறேன். இந்த இடத்துல பிஞ்சு இருக்குது, லைக் இந்த இடம் பிஞ்சு இருக்குது. அண்ட் கேபிள் ரொம்ப லூஸாக இருக்கிறதுனால டேப் போட வேண்டியதாக இருக்குது. இந்த வண்டி வாங்கி ஒன்றரை வருஷம் தான் இருக்குன்னா உண்மையாகவே இவனை நான் படாத பாடு படுத்தியிருக்கேன். ஆக்சுவலாக நீங்கள் எங்கள் பக்கம் வந்துட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு இந்த வெக்கைக்கு மட்டும் பஞ்சமே இருக்காது. அதுவும் கோடைக்காலம் ஆரம்பிச்சிருச்சுன்னா சொல்லவே வேணாம். நம்ம ஊர் சும்மா எப்போவுமே முப்பத்தெட்டுக்கு மேலே தான். இன்றைக்கி இன்னொரு நல்ல விஷயம், காலைல எழுந்துச்சி பார்க்குறேன், திடீர்னு மார்க்கெட் இன்னைக்கு ரெண்டு பர்சன்டேஜ் அப் ஆயிருக்கு நிஃப்டி. என்னோடய ஓவரால் என்னோடய ப்ராஃபிட் போர்ட்ஃபோலியோ பார்த்தா மூணு பர்சன்டேஜ் அப் ஆயிருக்கு. இதெல்லாம் எங்கே திடீர் திடீர் நடக்குது நண்பர்களே. ஸோ ஆக்சுவலாக இப்போ இங்கேருந்து நம்ம சங்கரன்கோயில் போயிட்டுருக்கோம். பைக்கில் பொறுமையாக கிளம்பலாம். அப்படியே போகிற வழியில் இந்த vlog எப்படி வருதுன்னு தெரியல. ஃபஸ்ட் vlog இது இது ஸோ அந்த vlog எப்படி வருதுன்னு பார்த்துட்டு தான் இதை கண்டினியூ பண்ணலாமா இல்லை கேமராவுக்கு வேறு ஏதாவது மாடல் மாற்றலாமா. ஏன்னா ஆல்ரெடி எனக்கும் இந்த மொபைல் மவுண்ட்டுக்கு ஒரு ஏழாம் பொருத்தம். ஒரு ஒன் ப்ளஸ் ஃபோன் ஒன்று இதில் மாட்டி தான் உடச்சேன். ஐ மீன் சுக்கு சுக்காக போச்சு அந்த ஃபோனு மதுரை பைபாஸில். அதனால தான் எங்கள் அம்மா என்றைக்கும் பயப்படுறாங்க இந்த மொபைல் மவுண்ட்டை பார்த்தாலே. எனக்கே லைட்டாக அள்ளு விடுது. பார்க்கலாம் இந்த வீடியோ எப்படி வருதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதை கண்டினியூ பண்ணுறதை பற்றி யோசிக்கலாம் கைஸ். ஸோ ஓகே we go. இதுதான் எங்கள் ஊர், சின்ன கிராமம் தான், ஆனால் நல்லாயிருக்கும்.
பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். முக்கால்வாசி இந்த பக்கம் என்ன அப்படின்னா, ஒருத்தனை பார்த்தா கூட இல்லை, முக்கால்வாசி சொந்தக்காரனாக தான் இருப்பான். ஏதோ ஒரு வழியில் பார்த்தா அவன் நமக்கு சொந்தமாக இருப்பான். அது ஒரு பெரிய பெனிஃபிட்டு. அண்ட் அது பேக் ஃபயர் கூட ஆகும் சம்டைம்ஸ். ஸோ இது வரைக்கும் வீடியோ ஓரளவுக்கு நல்லா தான் வந்துருந்துச்சு. பட் இருந்தாலும் என்னென்னா, ஸோ இது வரைக்கும் வீடியோ ஓரளவுக்கு நல்லா தான் வந்துருந்துச்சு. பட் என்னென்னா கேமரா ஆங்கிள் கொஞ்சம் கீழே இருந்துச்சு. இப்போ தான் திருப்பி சரி பண்ணியிருக்கேன். கிளம்பலாம் கைஸ். இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஹைவே வந்துடும். ஹைவேனா ஹைவே மாதிரி இருக்காது, பட் ரோடு ஃப்ரீயாக தான் இருக்கும். ஸோ ஸ்பீடாக போயிடலாம். இங்கேருந்து சங்கரன்கோயில் ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் எனக்கு. அப்படியே ஸ்லோவாக ஓட்டிகிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். போயிட்டு பையனை கொடுத்துட்டு, எனக்கு இந்த வாட்டி என்னென்னா டைம் நிறைய இருக்குது. ஸோ டைம் இருக்கிறதுனால வெஹிக்கிள் கொடுத்துட்டு ஒரு வாரம் கழிச்சு எனக்கு திருப்பி ரிட்டர்ன் கொடுத்தா கூட ஓகே தான். பட் வெஹிக்கிள் கொஞ்சம் ப்ராப்பராக சர்வீஸ் பண்ணுறா ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ஒவ்வொரு வாட்டி வரும்போது செலவு வச்சுட்டே இருக்குது. எங்கள் அம்மா கிட்ட நான் என்ன சொல்கிறேன்னு தெரில. ஃப்ரண்ட் டயர் கண்டிப்பாக காலி, ஸோ மாற்றி ஆகணும். சரிதான் தெரில, பிடிச்சிட்ருக்காங்க. எங்கள் பம்பு செட்டில் இன்னமும் தண்ணி இருக்குது பாருங்கள். ஆக்சுவலாக இது மே அடுத்து அடுத்த மாதம். இந்த வருஷம் கொஞ்சம் வறட்சி கம்மி எங்கள் பக்கம். இல்லை அப்படின்னா மோஸ்ட்லி இந்த டைம்லலாம் பார்த்தா ரொம்ப ட்ரையாக இருக்கும், பயங்கர ட்ரையாக இருக்கும். அங்கே அங்கே தண்ணி கிடக்குது. என்ன அப்படின்னா இப்போது எங்கள் ஊரில் மழை பெஞ்சால் இங்கே வந்து பெருசாக தண்ணி சேருமானா சேராது. இங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மலங்காடுன்னு சொல்லுவாங்கள்ல, அதில் மழை பெஞ்சிச்சுன்னா அங்கேருந்து தண்ணி அப்படியே கீழே வரும் தெரியுமா? அந்த தண்ணி தான் இங்கே வந்து மெஜாரிட்டி. இங்கே அழகான சீனரிஸ் இருக்கோ இல்லையோ, ரெண்டு பக்கம் முள்ளு மரம் இருக்குது. முள்ளு மரத்தை தான் பார்த்துட்டே வரேன்னு நினைக்கிறேன் போகிற பக்கம் பார்த்தா. But it's fine. So ஒரு வழியாக நம்ம ஹைவே ரீச் பண்ணிட்டோம் கைஸ். ஸோ இங்கேருந்து கொஞ்சம் ஸ்பீடாகவே பறக்கலாம். ஏன்னா அந்த ரோடு கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்கும் எப்போவுமே. நான் பார்த்த வரைக்கும் பெருசாக ரஷ் ஆகாது. அண்ட் செகண்டரி வர்ற வெஹிக்கிள்ஸும் பார்த்தா மினிமம் ஒரு செவன்ட்டீஸில் சிக்ஸ்டீஸில் க்ரூஸ் பண்ணிட்டு போயிட்டு இருக்கனால நம்ம தைரியமாக ஓட்டலாம். ஆனால் ஒரு காலத்தில் இந்த மாதிரி ரோட்ஸ் பார்த்தா எனக்கு பயம். குட்டி குட்டி ரோட்ஸ் இருந்துட்டு ஓ தவற மாதிரி ஏறி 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 வருவாங்க. இது ஒன்று தான் சிக்கல். பேரிகேட் போட்டிருந்தாலும் ஏறி தான் வருவாங்க.
So road வேலை நடந்துட்டு இருக்கீங்க. ஆக்சுவலாக எனக்கு தெரிஞ்ச இந்த இடத்த ஒரு பெரிய ரவுண்டான ஏதோ ஒன்று ட்ரை பண்ணுறானுங்கன்னு நினைக்கிறேன். இது ஒரு ஆக்சிடென்ட் ஜோன். ஆக்சுவலாக இந்த இடமே ஒரு ஆக்சிடென்ட் ஜோன் தான். பருவக்குடி முக்கு ரோடுன்னு பேர் இதுக்கு. இந்த ரோட்லேருந்து லெஃப்ட்டில் உள்ளே போகணும்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு சம்மர் ரோடு. அதில் நிறைய முக்கியமான ஊர் இருக்குது. நீங்கள் பார்க்குற அந்த மீன் புள்ளி, ஐ மீன் சிப்பிப்பாறைன்னு சொல்லுவீங்கள்ல, அந்த சிப்பிப்பாறை அந்த ஊர், அப்புறம் வைகோவோட கலிங்கப்பட்டி, அப்புறம் அதுதான் கோயில்பட்டிக்கு ஒரு ஈஸியான ரூட் கூட. ஸோ அந்த ரோடு கொஞ்சம் கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டான ரோடு. இம்பார்ட்டண்ட்டான ரோடுன்றதை தாண்டி அது நல்லாயிருக்கும். ஒரு நாள் அந்த ரோட்டில் போய் காமிக்க பாருங்க உங்களுக்கு, அப்போ தான் புரியும் ஏன் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக நீங்கள் நோட் பண்ணீங்களான்னு தெரில, இன்றைக்கி நான் டிஷர்ட் மாற்றிருக்கவே மாட்டேன். ஏன் அப்படின்னா நான் குளிக்கல. காலைல எழுந்தது லேட்டாக தான் எழுந்தேன். எழுந்த உடனே எங்கள் அம்மா அப்படியே கொஞ்ச நேரம் மற்ற ஒர்க்கெலாம் முடிச்சுட்டு எங்கள் ஆச்சிக்கு போய் சாப்பாடு கொடுத்து வந்தேன். சாப்பாடு கொடுத்து வந்தோடனே வண்டியை போய் ரெடி பண்ண கொடுக்க போகிறேனே கொடுக்கலன்னு கேட்டாங்க. சரி போயிட்டு வந்துட்டு சாயங்காலம் குளிச்சிக்கலாம்னு நினச்சாச்சு. ஓகே, நம்ம இப்போ ஊருக்குள்ளே வந்துட்டோம். இது வந்து அந்த அண்ணன் நம்மளை ஒரு மாதிரி பார்க்காரு வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு. இதான் கைஸ் கரிவலம் தேர். இப்போது மற்ற ஊர்களில் எப்படி தேர்லாம் ரொம்ப ஃபேமஸோ அதே மாதிரி எங்கள் சைடில் இந்த தேர் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். அண்ட் பின்னாடி இந்த பக்கம் பார்த்தா ஒரு கோயில் இருக்கும். டக்குன்னு அதனால் காமிக்க முடியல, இன்னொரு நாள் பொறுமையாக காட்டுறேன் இந்த கோயில் உங்களுக்கு. இந்த விண்டோட நாய்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியுதான்னு பார்க்கலாம் இந்த வாட்டி இந்த வீடியோவில். அப்படி கண்ட்ரோல் பண்ண முடியலன்னு தெரிஞ்சு அடுத்த வாட்டி வந்து அந்த புஷ் புஷ்னு ஒன்று கொடுத்துருந்தாங்களே துணி மாதிரி, அதை மேலே வச்சு கவர் பண்ணிடலாம். அப்புறம் இன்னொரு சொதப்பல் ஒன்று சொதப்பி வச்சுருக்கேன். என்னன்னா நான் சரி வந்ததுலேருந்து இதோட ஸ்ட்ராப் கூட பிரிக்காமல் வச்சிருந்தேன் என்னோட மைக்ஸ் இதுலேயுமே. வராரு பாருங்கள, ஏய் ஏன் ராஜா? ஸோ இதுதான் நான் சொல்கிறேன், அவர் சடனாக உள்ளே வந்தார்ல, இந்த மாதிரி உள்ளே வரும்போது தான் எனக்கு பயமே. டப்புன்னு உள்ளே வந்தாங்க. இப்போ பிரேக் அடிச்சிட்டாரு, அதனால தப்பிச்சேன். சடனாக உள்ள வந்து சொறி இருந்தாருன்னு வச்சிருங்க, அவ்வளோதான் சோலி முடிஞ்சிடும். ஸோ எப்போவுமே ஸ்ட்ரைட்டாக போகிறவங்க நேராக போய்கிட்டே தான் இருப்பாங்க. அவங்க பெருசாக அந்த ஸ்லோ பண்ணுறதெல்லாம் பண்ண மாட்டாங்க. யார் ஒருத்தர் நின்று லெஃப்டில் ஒதுங்கி நிற்கிறோமோ நம்ம தான் கொஞ்சம் பார்த்து சூதானமாக இருக்கணும். இது அனுபவத்தில் சொல்கிறேன். ஏன் அப்படின்னா அன்னைக்கு விழுந்தது அப்படி. ஓகே, ஒரு பெரிய ஸ்பீட் பிரேக்கர். அப்பா கரெக்டாக பார்த்தீங்களா, அந்த ஊர் ஆரம்பத்தில் ஒரு வேகத்தடை, ஊர் எண்டில் ஒரு வேகத்தடை. இது கரெக்டான விஷயம். ஏன் அப்படின்னா ஒரு ஊரில் வரும்போது நம்மளோட ஸ்பீடை கண்ட்ரோல் பண்ணி தான் ஆகணும், தெரிஞ்சோ தெரியாமல் நம்மளும்.
ஆட்கள் அடிக்கடி நடமாட்டம் இருக்கிறதுனால போடுறது நல்லது தான்.
Much, much later. Seven.
So guys, ஆக்சுவலாக இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சங்கரன் கோயிலில் கோயில் வாசல் சைடில் நின்றுட்டு இருக்கேன் நான். எங்கள் அம்மா ஒரு குட்டி வேலை கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, எங்கள் அம்மாவோட ரெண்டு உலக்கு, லைக் இந்த கலந்து ஊற்றுவோம் தெரியுமா, அந்த உலக்கு பிய்யிற நிலமையில இருக்குது. ஸோ அதை வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க. ஸோ பாத்திர கடைக்கு போயிட்டு ஈயத்தில் ரெண்டு உலக்கு வாங்கணும், நூறு எம்எல்ஓ இரநூறு எம்எல்ஓ. இது ஒரு பெரிய டாஸ்க் எனக்கு. சுற்றி சுற்றி பாத்திர கடையாக தேடிட்டு இருக்கேன். அங்கங்கே இருக்குது. இருந்தால் நான் தேடுற பொருள் எந்த கடையில் கிடைக்கும்னு தெரியல. போயிட்டு கேட்டு பார்க்கலாம். Let's go. So இங்கே பக்கத்தில் இருக்க ஒரு லோக்கல் சப்போர்ட்டை தான் கேட்டேன், ஈய உலக்குக்கான கடையில் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ உள்ளே போனோடனே ஃபஸ்ட்டு லெஃப்ட்டில் மொதல் கடை உலக்காக தான் இருக்கும்னாரு. அங்கே போய் வாங்கணும். வாங்கிட்டு ஆக்சுவலாக பைக்கை சர்வீஸ் விட்டு என்னென்ன வேலை எல்லாமே சொல்லிட்டேன். உள்ளே போயிட்டு ரைட் லெஃப்ட்டில் உடனே திரும்ப உலக்கா தொங்குன்னாரு. ஒரு மயிறு தொங்க காணலை. ஆனால் கோயில் வாசல் சுற்றி தான் நிறைய பாத்திர கடை இருக்குது, நானும் பார்த்துருக்கேன். ஸோ அதனால தான் சுற்றிக்கிட்டு இருக்கேன். நான் எவ்வளோ நேரம் ஆகப்போகுதுன்னு தெரியல. இது வேறு உச்சி வெயில் மண்டையை பொழக்குது. சின்சியராகவே சொல்கிறேன், இந்த வெயில்லாம் ரொம்ப கடுப்பான விஷயம் இல்லை. கோடை காலம் ஆரம்பிச்சுனா போதும் கசகசன்னு ஆகுதுங்க. சை, இவ்வளோ தூரம் வந்துட்டு இந்த கோயில் பார்க்காம போனால் எப்படி? அதான் கோயில், பார்த்துக்கோங்க. நம்ம அவ்வளோதான் காட்டுறது. நான் எப்படி கண்டிப்பாக கோயில் போகிற ஆள்லாம் கிடையாது. நான்லாம் எப்படி அப்படின்னா, வருஷம் ஃபுல்லாக பாவம் பண்ணோம். வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தி நாலு நாள் பாவம் பண்ணிவிட்டு ஒரு நாள் சாமிக்கிட்ட போயிட்டு, சாமி சாமி நான் பண்ண பாவத்தெல்லாம் மன்னிச்சிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவேன். நீ என்னை பார்த்து கேவலமாக கூட நினைக்கலாம், என்னடா இப்படிலாம் பேசுகிறானே அப்படின்னு. தம்பி, தப்பு பண்ணுறதா என் வேலை, மன்னிக்கிறது சாமி வேலை. பேசன்னு பேசுனதெல்லாம் பெருசாக அது எடுத்துக்காதீங்க. நல்லது மட்டுமே பண்ணுங்கள். பி குட் டூ குட், அவ்வளோதான். ஓகே, ஸோ இந்த பக்கம் ஒரு பாத்திர கடை இருக்குங்க, போய் கேட்கலாம். என்னதான் அமேசான் ஃப்ளிப்கார்ட்னு என்னென்னவோ வந்தாலும் சில பொருட்கள் லோக்கல் மார்க்கெட்டில் வாங்கும்போது இருக்க லோக்கல் மார்க்கெட்டில் கிடைக்கவும் செய்யும். நிறைய நிறைய வெரைட்டிஸ் இருக்குது எங்கே இருக்குது. ஸோ செயின் ஆக்சுவலாக இதான் எங்கள் அம்மாவுக்கு நான் வாங்கியிருக்க உலக்கு. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. ஈயத்தில் இது எங்கள் அம்மா இரும்பு உலக்கு வேணாம், ஈயம் வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ அதனால் ஈய உலக்கு வாங்கியிருக்கேன்.